குந்தலாடி அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் கரியசோலை அரசு உயர்நிலைப்பள்ளி, நெலாக்கோட்டை அரசு உயர்நிலைப்பள்ளி ஆகியவற்றுக்கு நாப்கின் எரியூட்டும் இயந்திரம் வழங்கப்பட்டது. ஆல் தி சில்ட்ரன்,ஒயிட் ஆரோ டிரஸ்ட் ஆகியன சார்பில் அரசு பள்ளிகளில் மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் நாப்கின் எரியூட்டும் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளிகளில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தலைமை தாங்கிய ஆல் தி சில்ட்ரன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் பேசும்போது, பெண் குழந்தைகள் மாதவிடாய் காலங்களில் பயன்படுத்தும் நாப்கின்கள் கழிப்பிடங்களில் போடுவதாலும் முறையாக அப்புறப்படுத்த இயலாமல் இருப்பதாலும் சூழல் பாதுகாப்பு ஏற்படுகிறது. இதனை தவிர்க்க உரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். மேலும் இந்த நாப்கின் எரியூட்டும் இயந்திரம் மூலம் இதனை வெளியில் போடாமல் எரிக்க முடியும். பயன்படுத்திய நாப்கின்கள் இயந்திரத்தின் உள்ளே போட்டுவிட்டு 10 சேர்ந்தவுடன் ஒரே முறையில் எரிக்கலாம். எரிந்த பின் சாம்பல் இருக்கும், அதனை கழிப்பிடங்களில் கொட்டிவிடலாம். மாணவிகள் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மையம் செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, மகளிர் சுகாதாரம் பேணுவதில் அக்கறை கொள்ள மாதவிடாய் காலங்களில் நாப்கின்கள் பயன்படுத்திய பிறகு முறையாக அப்புறப்படுத்த இதுபோன்ற இயந்திரங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் ஒரு நாப்கின் அதிகபட்சம் 4 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதிக ரசாயன தன்மை உடைய நாப்கின்கள் பயன்படுத்தக்கூடாது. மாதவிடாய் காலங்களில் உடலுக்கு சூடு தரும் உணவுகள் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்றார். குந்தலாடி பள்ளி ஆசிரியர் அன்னபாக்கியம் உள்ளிட்டோரும், கரியசோலை அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் மணிவாசகம், மார்கரெட் மேரி, மேகலா உள்ளிட்ட ஆசிரியர்களும் மாணவிகளும் கலந்து கொண்டனர்.
சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு ஃபுல்லாக நீங்கள் ஏர் கூட உள்ளே வராத மாதிரி நீங்கள் ஃபில் பண்ண வேணாம். இதுக்கு வந்துட்டு ஒரு
ம் ம்.
ஆளை ரெகுலராக நீங்கள் இதுக்கு ஒரு இன்சார்ஜாக போட்டுருங்க.
ஆ, புரியுதுங்க சார். ம்.
சரிங்களா? அப்போ நீங்கள் போடுறவங்க எல்லாருமே போய் எரிக்கணும்னு தேவையில்லை. அந்த ஒரு ஆள் மட்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா
ஜெராக்ஸ் பண்ணிடுவாங்க.
ஃபுல்லாக ஃபில் ஆகுற மாதிரி நீங்கள் போட வேணாம். சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம உள்ள நம்ம போகிற எரிக்கிற போது அப்படிங்கும்போது நமக்கு ஏர் வந்துட்டு உள்ளே போகும், காற்று உள்ளே போகிற அளவுக்காவது இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் 3 டைம்ஸ் நம்ம இது பண்ணால் போதும் மேடம். இன்டர்வல் இருக்கு இல்லைங்களா? ஸோ 11:30க்கு ஒன்ஸ் வந்துட்டு அவங்க இது பண்ணுறாங்கன்னா 11:30க்கு வந்துட்டு ஒன் டைம் இது பண்ணிக்கலாம். ஸோ 11:30க்கு ஒரு 15 ஆகலை அப்படின்னா ஆஃப்டர்நூன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட நம்ம பேன் பண்ணிக்கலாம். அப்புறம் ஈவினிங் முடிச்சு போகும்போது இருக்கு அப்படின்னா அப்போ பேன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இது வந்துட்டு மிஷின் வந்துட்டு லைஃப் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் வந்துட்டு எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு ஆன் பண்ணி இதை எரிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மிஷின் வந்துட்டு நாசமாயிடும் சீக்கிரம்.
சீக்கிரம் வேஸ்ட் ஆயிரும்.
சரிங்களா? ஸோ இது வந்துட்டு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னாலுமே இது எங்களுக்கானது கிடையாது. இது வந்துட்டு உங்களுடைய மிஷின். ஓகேவா? உங்களுக்கான மிஷின், உங்களுடைய ஒரு பொருள். நீங்க உங்களோட ஒரு பேனாவை நீங்க எவ்வளவு பத்திரமா பார்த்துப்பீங்க. யாராவது கிட்ட ஒரு பேனா கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்பயே கேட்டு வாங்கிக்குவீங்கல்ல, அவ்வளோ சேஃப்டியா வச்சுப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இதையும் பார்த்துக்கணும். சரிங்களா? இதுன்னு கிடையாது, எந்த ஒரு பொருளானுமே நீங்க பயன்படுத்துற பொருளை அப்படி பார்த்துக்கணும்.